அனைத்து விஸ்வகர்மா சமூக சங்கங்கள் மக்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகிறோம். எதற்குனா, கடந்த மே மாதம் 28ஆம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புலிவலம் கிராமத்திலே பள்ளி மாணவி ஜனனி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற 85 லட்சம் பேர்த்தையும் கொந்தளிக்க வச்சிருக்குது. இன்றைய கால சூழ்நிலையிலே தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு வந்து இன்று கேள்விக்குறியாகி கொண்டிருக்கின்றது. ஏன்னா போதை பழக்க வழக்கத்தால இன்று இளைஞர்கள் போதை என்ற சீரழிவினால காதல் என்ற ஒரு கொடூரமான விஷயத்தை வைத்து மக்களோட ஓட்டை மட்டும் கேட்கின்ற அரசியல் கட்சிகள் இதை ஏன் கண்டிக்கவில்லை? ஏன் அதை கேட்கல? யார் கண்ணுக்கு தெரியலையா? சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய ஒரு பெண் குழந்தை பாதிப்படைந்தால் அதற்காக ஏன் தமிழக அரசு கொடுக்கல? இன்னைக்கு ஒரு படுகொலை லாக்அப்ல நடந்தது, அதற்காக எத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்க, எத்தனை அரசியல் கட்சி கொடுக்குறாங்க? அப்ப விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு ஒரு நீதி, மற்ற சமுதாயத்துக்கு ஒரு நீதியா? இதை நாங்க ரொம்ப வன்மையா கண்டிக்கிறோம். பொதுவா வந்து கொலை செய்யப்பட்ட கொலையாளிக்கு உச்சபட்ச தண்டனையாக உடனடியாகவே தூக்கு தண்டனை கொடுக்கணும். ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு பெண் கற்பழிப்பு வழக்குல 3 மாசத்துல வந்து தீர்ப்பு கொடுத்தாங்கல்ல, இது அதிகமா எடுக்கக்கூடாது. கொலையாளிக்கு ஜாமீனே கொடுக்க கூடாதுன்னு நாங்க நேர்ந்த அருமை, நேர்ந்த கொடுமை தமிழகத்திலே இனி ஒருபோதும் நடக்க அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். இனி இந்த போன்ற சம்பவத்தை அனுமதிக்க மாட்டோம். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு. காவல்துறையே, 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 குற்றவாளிகளை தூக்கிலிடு, தூக்கிலிடு. நீதித்துறையே, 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 குற்றவாளிகளை தூக்கிலிடு, குற்றவாளிகளை தூக்கிலிடு. ஜனனி போன்ற பெண்களுக்கு இது போன்ற கொடுமைகளை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். கம்மாள பெண்களுக்கு இது போன்ற கொடுமைகளை அனுமதிக்க மாட்டோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். கம்மாளர் அனைவரும் ஒன்றுபடுவோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். கம்மாளர் அனைவரும் ஒன்றுபடுவோம். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். தூக்கிலிடு, தூக்கிலிடு. தூக்கிலிடு, தூக்கிலிடு. கயவர்களை தூக்கிலிடு. தூக்கிலிடு, தூக்கிலிடு. கயவர்களை தூக்கிலிடு. கயவர்களை தூக்கிலிடு. வீர கம்மாளச்சி ஜனனி. வீர வணக்கம், வீர வணக்கம். வீர கம்மாளச்சிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர கம்மாளச்சிக்கு வீர வணக்கம். வீர கம்மாளச்சிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர கம்மாளச்சிக்கு வீர வணக்கம். தூக்கிலிடு, தூக்கிலிடு. கயவர்களை தூக்கிலிடு. நீதித்துறையே, நீதித்துறையே, வழக்கை முடித்து தூக்கிலிடு. வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும். வேண்டும், வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு. ஒழித்திடு, ஒழித்திடு. போதைகளை ஒழித்திடு. ஒழித்திடு, ஒழித்திடு. போதைகளை ஒழித்திடு.